Armageddon மனிதகுல வரலாற்றிலேயே இந்த ஒரு வார்த்தைக்கு இருக்கிற சக்தி வேற எந்த வார்த்தைக்கும் இல்லைன்னு சொல்லலாம். இத ஒரு ஹாலிவுட் படத்தோட தலைப்புனோ இல்ல உலகம் அழிய போறப்போ நடக்கிற ஏதோ ஒரு கற்பனை சம்பவம்னோ நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பைபிளையும் வரலாற்றையும் இன்னைக்கு நடக்கிற உலக அரசியலையும் ஒன்னா வச்சு பார்த்தா கிடைக்கிற விடை நம்மை ஆச்சரியத்துல உறைய வைக்கும். அது வெறும் கற்பனை இல்ல, அது பூகோள ரீதியா நம்ம பூமியில இருக்கிற ஒரு குறிப்பிட்ட இடம். இன்னைக்கு நம்ம வீடியோல 2000 வருஷங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் எப்படி இன்னைக்கு 2024 முதல் 25 காலகட்டத்துல நடக்கிற அரசியல் மாற்றங்களோட அச்சு அசல் பொருந்தி போகுதுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ரஷ்யா, ஈரான், இஸ்ரேல், சீனா இந்த நாடுகள் எல்லாம் ஏன் இப்போ ஒரு புள்ளியில இணையுது? மூன்றாம் உலகப் போர் தான் அர்மகெதோனா? வாங்க ஆழமா அலசி பார்ப்போம். முதலாவது அர்மகெதோன் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுப்போம். இது கிரேக்க மொழியில சொல்லப்படுற வார்த்தை. ஆனா இதோட உண்மையான வேர் எபிரேய மொழியில இருக்கு. ஹர்மெகிதோ. ஹர்னா மலைன்னு அர்த்தம். மெகிதோங்கிறது இஸ்ரேல்ல ஜெஸ்ரீல் பள்ளத்தாக்குல அமைஞ்சிருக்கிற ஒரு பழமையான நகரம். இன்னைக்கு அது ஒரு மண்மேடா காட்சியளிக்கலாம். ஆனா அந்த மண்ணுக்கு அடியில ஆயிரக்கணக்கான வருஷ சரித்திரம் புதைஞ்சிருக்கு. வரலாற்றுல வேற எந்த இடத்திலையும் சிந்தப்படாத ரத்தம் இந்த மெகிதோ சமவெளியில சிந்தப்பட்டிருக்கு. எகிப்திய மன்னன் தட்மோஸ் தொடங்கி மாவீரன் நெப்போலியன் வரைக்கும் அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்ட இடம் இது. நெப்போலியன் இந்த இடத்தை பார்த்துட்டு என்ன சொன்னார் தெரியுமா? உலகத்துல இருக்கிற அத்தனை ராணுவங்களும் நேருக்கு நேர் மோதிக்கொள்ள இதை விட சிறந்த ஒரு போர்க்களம் வேற எங்கேயும் இல்லைன்னு சொன்னார். அப்போ பைபிள்ல கடைசி யுத்தம் நடக்க போற இடமா இந்த மெகிதோவை குறிப்பிட்டது தற்செயலானது கிடையாது. பைபிளின் கடைசி புத்தகமான வெளிப்படுத்தின விசேஷம் இந்த யுத்தத்துக்கான காரணங்களை ரொம்ப தெளிவா சொல்லுது. குறிப்பா ஆறாவது தூதன் தன்னுடைய கலசத்தை ஊட்டும் போது ஐப்பிராத்து நதி வற்றி போகும்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எதுக்காகன்னா கிழக்கிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி உண்டாகும்படி நடக்குதாம்.
இத நல்லா கவனிங்க. இன்னைக்கு தேதியில ஈராக் மற்றும் சிரியால ஓடுற ஐப்ராத் நதி வரலாறு காணாத அளவுக்கு வற்றி போய்கிட்டு இருக்கு. காலநிலை மாற்றம்னு நம்ம நினைக்கலாம். ஆனா துருக்கி கட்டின அணைகள் மூலமா தண்ணீர் வரத்து குறைஞ்சு நதி வறண்டு போறது பைபிள் தீர்க்க தரிசனத்தோட முதல் மணி ஒலிப்புன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த நதி வறண்ட பிறகு என்ன நடக்கும்? உலகம் முழுவதிலும் இருக்கிற ராஜாக்களை, அதாவது உலகத் தலைவர்களை ஒரு இடத்துல கூட்டுறதுக்காக தீய ஆவிகள் புறப்பட்டு போகும்னு பைபிள் சொல்லுது. அந்த இடம்தான் அர்மகெதோன். சரி, இந்த யுத்தத்துல யார் யார் மோதுவாங்க? இதுதான் இப்போ உலக அரசியல் வல்லுநர்கள் உற்று நோக்கிற விஷயம். இங்கேதான் எசேக்கியேல் தீர்க்கதரிசி எழுதின கோகு மாகோகு யுத்தம் ரொம்ப முக்கியமா பேசப்படுது. 200-500 வருஷங்களுக்கு முன்னாடியே இஸ்ரேல தாக்குறதுக்கு வடதிசையில இருந்து ஒரு பெரிய கூட்டணி உருவாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த கூட்டணி நாடுகள் எவைன்னு பார்த்தா அதிர்ச்சியா இருக்கும். பைபிள்ல ரோஷ்னு ஒரு இடம் குறிப்பிடப்பட்டிருக்கு. பூகோள ரீதியா இஸ்ரேலுக்கு நேர் வடக்கே கடைசி முனையில இருக்கிற நாடு ரஷ்யா. அடுத்தது பெர்சியா. நமக்கு நல்லாவே தெரியும், 1935 வரைக்கும் ஈரானோட பேரு தான் பெர்சியா. ஒரு காலத்துல இஸ்ரேலும் ஈரானும் நண்பர்களா இருந்தாங்க. ஆனா 1979ல ஈரான்ல நடந்த இஸ்லாமிய புரட்சிக்கு அப்புறம் இஸ்ரேல உலக வரைபடத்தை விட்டே அழிக்கணுங்கிறது தான் ஈரானோட லட்சியமா மாறுச்சு. இன்னைக்கு ரஷ்யாவும் ஈரானும் ராணுவ ரீதியா கைகோர்த்து நிக்கிறத நம்ம கண்கூடா பாக்குறோம். எசேக்கியேல் சொன்ன அந்த கூட்டணி கண் முன்னாடி உருவாகிக்கிட்டு இருக்கு. இவங்க கூடவே மேசேக், தூபால்னு சொல்லப்படுற இன்றைய துருக்கி நாடும் ஆப்பிரிக்க நாடுகளான சூடான், லிபியா போன்ற நாடுகளும் இணையும்னு தீர்க்க தரிசனம் சொல்லுது. அதே சமயம் கிழக்கின் ராஜாக்கள்னு பைபிள்ல சொல்லப்படுறது யாரா இருக்கும்? 20 கோடி ராணுவ வீரர்களை கொண்ட ஒரு படை வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. உலகத்துல 20 கோடி ராணுவத்தை திரட்டக்கூடிய மக்கள் தொகை கொண்ட ஒரே நாடு சீனா மட்டும்தான். ஆக ஐப்ராத் நதி வற்றி போறது சீன ராணுவம் மத்திய கிழக்கு நோக்கி முன்னேற ஒரு வழியை உண்டாக்கும்னு கணிக்கப்படுது. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இப்போ இஸ்ரேல்ல ஹமாஸ் கூட போர் நடக்குதே, இதுதான் ஆர்மெகெதோனா அப்படின்னு. ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது ஆர்மெகெதோன் கிடையாது, ஆனா அதுக்கான ஆரம்பம். பைபிள் தீர்க்க தரிசனப்படி இஸ்ரேல் மக்கள் உலகம் முழுவதிலும் இருந்து தங்கள் நாட்டுக்கு திரும்பி வந்து குடியிருக்கணும். அது 1948ஆம் ஆண்டு இஸ்ரேல் தனி நாடானப்போ நடந்துடுச்சு. ஆனா ஆர்மெகெதோன் யுத்தம் வெடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ட்ரிகர் பாயிண்ட் இருக்கு. அதுதான் மூன்றாம் ஆலயம். ஜெருசலேம்ல இப்போ அல் அக்ஸா மசூதி இருக்கிற இடத்துல யூதர்கள் அவங்களுடைய மூன்றாவது ஆலயத்தை கட்டியே தீருவோம்னு இருக்காங்க. இதுக்கு தடையா இருந்தது என்ன தெரியுமா? ஆலயத்தை சுத்திகரிக்க தேவைப்படுற சிவப்பு கிடாரி. அதாவது எந்த குறையும் இல்லாத முழுமையான சிவப்பு நிற பசுங்கன்று. கடந்த 2000 வருஷமா இப்படி ஒரு கன்று கிடைக்கல. ஆனா ஆச்சரியப்படும் விதமா அமெரிக்காவுல டெக்சாஸ்ல இருந்து மரபணு சோதனை செய்யப்பட்டு சில சிவப்பு கன்றுகள் இப்போ இஸ்ரேலுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த கன்றுகளை பலியிட்டு ஆலயத்தை கட்டத் தொடங்கினால் அது இஸ்லாமிய உலகத்துல மிகப்பெரிய கொந்தளிப்பை உண்டாக்கும். அந்த புள்ளிதான் உலக நாடுகள் அனைத்தும் இஸ்ரேலுக்கு எதிராக படையெடுத்து வரக்கூடிய தருணமா அமையும். இந்த கதையில ஒரு பெரிய மிஸ்ஸிங் என்னன்னா, அமெரிக்கா எங்க? உலக வல்லரசா இருக்கிற அமெரிக்கா ஏன் இஸ்ரேல காப்பாத்த வரமாட்டேங்குது? பைபிள் தீர்க்க தரிசனங்கள்ல அமெரிக்காவை பத்தி நேரடி குறிப்புகள் இல்ல. ஒருவேளை அந்த நேரத்துல அமெரிக்கா பொருளாதார ரீதியாவோ அல்லது உள்நாட்டு பிரச்சனைகளாலோ வலுவிழந்து போயிருக்கலாம். அல்லது பைபிள்ல சொல்லப்படுற மகா பாபிலோன்கிறது அமெரிக்காவா இருந்து அது ஒரே மணி நேரத்துல அழிக்கப்படும்னு சொல்லப்படுற தீர்க்க தரிசனம் நிறைவேறுனா அமெரிக்காவால அந்த போர்ல தலையிட முடியாத சூழல் உருவாகலாம். கடைசியா அந்த யுத்தம் எப்படி முடியும்? மனிதர்கள் அணு ஆயுதங்களை வச்சு ஒருத்தர ஒருத்தர் அழிச்சுப்பாங்களா? இல்ல. எப்போ இந்த உலக படைகள் எல்லாம் இஸ்ரேல சூழ்ந்து இனிமே தப்பிக்கவே வழி இல்லைங்கிற நிலைமை வருதோ அப்போதான் அந்த கிளைமேக்ஸ் நடக்கும். வானம் திறக்கப்படும். ராஜாதி ராஜாவாக இயேசு கிறிஸ்து வெளிப்படுவார்னு கிறிஸ்தவ வேதம் சொல்லுது. அவர் ஒலிவ மலையின் மேல் நிற்கும்போது அந்த மலை இரண்டாக பிளக்கும். அந்தி கிறிஸ்துவின் படைகள் அழிக்கப்படும்.
யூதர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்த உண்மையான மேசியா வரக்கூடிய நேரம். மொத்தத்துல ஆர்மகெதோன்ங்கிறது ஒரு அழிவின் முடிவு மட்டும் கிடையாது. அது தீமை அழிக்கப்பட்டு நன்மை ஜெயிக்கிற ஒரு புதிய சகாப்தம் தொடங்குற நாளாகத்தான் பார்க்கப்படுது. இன்னைக்கு நாம வாழ்ந்துட்டு இருக்கிற காலம் சாதாரண காலம் இல்ல. தினமும் செய்தித்தாள்கள்ல வர செய்திகளை ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி எழுதின தீர்க்க தரிசனங்களோட ஒப்பிட்டு பார்த்தா நம்ம ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம்னு புரியுது. அது நாளைக்கே நடக்கலாம், அல்லது இன்னும் பல வருஷங்கள் ஆகலாம். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், வரலாறு தன்னை திரும்ப திரும்ப எழுதுது. அதோட கடைசி அத்தியாயம் ஆர்மகெதோன் என்கிற அந்த சிறிய மலைப்பகுதியில தான் எழுதப்பட போகுது. இந்த தகவல்கள் உங்களுக்கு புதுசா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதுல உங்களுக்கு எது ஆச்சரியமா இருந்துச்சு? ரஷ்யா ஈரான் கூட்டணியா, இல்ல சிவப்பு கன்று விஷயமா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. அடுத்த வீடியோல சந்திப்போம்.